Viewers, Baakiyalakshmi today episode. மையம் இங்கே பாரு, பாட்டி சொன்ன விஷயங்களை பெருசாக யோசிக்காத, நீ வந்து வின் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. Thanks ஆண்டின்றாங்க. ஆனால் என்ன இருந்தாலையுமே அப்பாவை டேடின்னு கூப்பிடக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் எனக்கும் தானே அப்பா அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணி எமோஷனாக பேசிட்டு இருக்குங்க. இங்கே பாருடா, இனியாக்கு எப்படி அப்பாவோ அதே மாதிரி தான் அவர் உனக்கு அப்பா. இனியா என்னெல்லாம் கேட்குறாலோ அதையும் கேட்கலாம். ஏன்னா எல்லா உரிமையுமே உனக்கு இருக்குது சரியா? பாட்டி சொல்கிற விஷயங்களை நீ ரொம்ப யோசிச்சு கவலைப்படாத. இந்த வயசுல இந்த அளவுக்கு யோசிக்காதடா மயூன்றாங்க. நீ ஃபீல் பண்ணாதன்னு சமாதானப்படுத்துறாங்க. அப்ப இனியா வராங்க. என்ன இனியா, அங்கே படுத்துக்க பயமா இருக்கா, அதனால இங்க வந்தியா? ஆமாம்மா, அங்கே கொஞ்சம் பயமா இருக்கு, சரி அதுதான் இங்க படுத்துக்கலான்ட்டு அப்படின்னுவாங்க. சரி ஓகே படுத்துக்கோன்னுவாங்க. அதுக்கப்புறம் சாரி மயோ, பாட்டி அப்படி பேசுவாங்கன்னு நினச்சி பார்க்கலான்ட்டு இனியா சாரி கேட்குறாங்க. நீ வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது எனக்கு சந்தோஷம், அக்காவால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் அப்படின்னு அந்த பவுச் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு வாங்க. இங்கே பாரு இனியா, இதே மாதிரி எப்பவும் இருக்கணும் சரியா? மயுவை நீ கஷ்டப்படுத்தக்கூடாது. அவ சின்ன பொண்ணு, நீ ஒரு பெரிய பொண்ணு. அக்கா ஸ்தானத்துல தங்கச்சிக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதை விட்டுட்டு பாட்டி கூட சேர்ந்து நீயும் வந்து அந்த பிஞ்சு குழந்தைய வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றாங்க. சரி ஓகேமான்றாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிட்டு தூங்குறாங்க பாக்கியாவை. பாக்கியா எல்லா விஷயங்களையும் நினைச்சு கவலையோடு இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்கியா வந்து அந்த ஒர்க் நடக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்கே சாப்பாடு வேலையா நடந்துட்டு இருக்கோம். இன்னும் காய்கறி வரவே இல்லை செல்வி. அக்கா சொல்லியிருக்காங்கக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. சரி செல்வி, டக்கு டக்குன்னு ஒர்க்கை பண்ணி முடிக்கணும், டிலே ஆகக்கூடாது, டிலே ஆகாதுக்கானுவாங்க. அப்புறமா அம்மா அப்பா வரலையே, ஆளுங்களை கூட்டிட்டு செஃப்பை கூட்டிட்டு வரேன்னாரு, இன்னும் ஆளை காணோம், சரி வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே கோபி செஃப்பை கூட்டிட்டு வராங்க. உடனே வந்து பாக்கியா செஃப் எல்லாம் வந்துட்டாங்கன்னு வாங்க. அவங்களுடைய ஒர்க்கை பண்றாங்க. ரொம்ப நன்றி, ஏன்னா சரியான சமயத்துல கூட்டிட்டு வந்திருக்கீங்க பாக்கியா, உனக்காக இதை கூட செய்ய மாட்டேனான்னு. இல்லை இது தப்பா படல இல்லை அம்மா, இது தப்பு இல்லம்மா, ஏன்னா அவர் உனக்கு நிறைய கெடுதல் பண்ணியிருக்காரு, நீ அவர்கிட்ட இந்த உதவியை கேட்டிருக்க, அதனால நீ பெருசா இதை பத்தி எல்லாம் யோசிக்காதம்மா, நான் இருக்கல, நீ கவலைப்படாதுன்னு வாங்க. அப்புறம் பாக்கியோடைய ஒர்க்கு நடந்துட்டு இருக்கோம். அப்புறம் ராதிகா கோபிக்கு கால் பண்றாங்க. சொல்லு ராதிகா, கோபி வேலையா? ஆமா ஒர்க் நடந்துட்டு இருக்கு, பாக்கியா இருக்கிற இடத்துல தான் இருக்க, செஃப் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க, கொஞ்சம் வேலை இருக்கு, நீ எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அப்புறம் ராதிகா ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இங்க சமையல் வேலையெல்லாம் ரொம்பவே சூப்பரா நடந்துகிட்டு இருக்கும். அப்ப பாக்கியா வீட்டுல எந்த அளவுக்கு வந்து ராதிகா கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பாக்கியா நினைச்சு வருத்தத்துல இருக்காங்க. அப்ப போயிட்டு ராதிகா கிட்ட, இங்க பாருங்க ராதிகா, உங்களுடைய ஹஸ்பண்ட் எனக்கு உதவி பண்ணது உங்களுக்கு ஏதாச்சும் தப்பா படுதா? அப்படி இல்லை இல்லை, நீங்க ஒவ்வொரு முறையும் கவலைப்படுறதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த காரணத்துக்காக உங்களுடைய புருஷனை நான் இது பண்ணிக்க மாட்டேன் சரிங்களா? பெருசா நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்கன்றாங்க. எப்பவும் நான் உங்களுக்காக இருப்பேன் சரிங்களா? உங்க ஹஸ்பண்ட் எப்பவும் உனக்காக மட்டும்தான் அப்படின்ட்டு எல்லாம் சில அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.